அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, எந்த விஷயத்தை இவங்க தொடர்ந்து செய்யணும், எந்த விஷயத்துலேருந்து விலகி நிற்கணும், தெளிவாக பார்க்கலாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். இந்த நாள் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்க போகிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, எப்பவுமே ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை அடிப்படையாக வைத்து இந்த நாளில் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள். ஓம் துர்க்கி அம்மனே போற்றி போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி, ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி. இந்த மூன்று பெண் தெய்வங்களுடைய வழிபாடு வந்திருக்கக்கூடிய கஷ்டத்தையும் வரக்கூடிய கஷ்டத்தையும் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு கூடிய கஷ்டத்துக்கும் அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க. தடை, தாமதம், வம்பு, வழக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை, தீர்வு தெரியாத ஒரு திக்கு தெரியாத ஒரு கஷ்டத்துக்கு கூட இந்த மூன்று தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு வழியை காட்டும். வழி மறந்து வழி பிறக்க இந்த தெய்வத்துடைய வழிபாடு தான் ஒரே மருந்துங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு தேவையான பணத்தை கையில் கொடுக்குறாங்க. நவகிரகங்களுடைய அமைப்பு நாளில் இந்த நாளில் பணத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காதுங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுலையும் தடைகள் தாமதங்கள் தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த தடைகள் தாமதங்கள், இந்த கால தாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகடன் நடக்கிற மாதிரி தான் ஒரு வேகம் எடுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கூட பிறந்தவங்க, முக்கியமாக இளைய சகோதரர்கள், அவங்கக்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த நாளில் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உறவுக்காரங்கள் மூலம் நீங்கள் கேட்கக்கூடிய செய்திகள் சங்கடத்தை ஏற்படுத்தலாங்க. நல்ல செய்தி அப்படின்னாவே உறவுக்காரங்க வந்துட்டு அதை வந்து தப்பாக தான் சொல்லுவாங்க. ஸோ தப்பான விஷயத்தை வந்து இன்னும் அதிகரித்து தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போயே முன்னாடி தெரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஃப்ரெண்டு மூலிமா இல்லை நம்ம உறவுக்காரங்க மூலிமா நமக்கு தெரிய வருது அப்படின்னா பேனிக் ஆகாதீங்க, அதாவது தடுமாற்றம் அடையாதீங்க, வருத்தப்படாதீங்க, டீப் திங்கிங்க்கு ஆளாகாதீங்க, லேசாக விடுங்க, அதுவே சரியாகிடும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறது லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். இந்த நாள் அப்படிங்கிறது துர்க்கையம்மனுடைய வழிபாட்டு உங்களோட காரியங்களை எல்லாத்தையுமே வெற்றிகரமாக மாற்றி கொடுக்குறாங்க. மேலும் சொல்லணுன்னாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களோட பிள்ளைகளுடைய விருப்பத்தை எல்லாமே நிறைவேற்றி வைக்க போகிறீங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்வீங்க. மனசுக்கு பிடித்த பெண்ணை மணம் செய்ய பிடிவாதம் காட்டுவீங்க. காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய காதல் திருமணம் அப்படிங்கிறது கைக்கூடி வரப்போகுது. சொந்தமாக தொழில் அப்படிங்கிறதுக்கு தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லணும்னு செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுக்கு இதமாக நடந்துப்பாங்க. மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக பணம் சேர்ப்பீங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல காலமாக இருக்கட்டும் கெட்ட காலமாக இருக்கட்டும் கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னாக்க நல்லது அப்படின்னாக்கா அதை வந்து அதிகரிச்சிக்க முடியும். கெட்டது வருது அப்படின்னாக்கா அதை தவிர்க்க முடியும். இதுதாங்க ஒரே கான்செப்ட். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களை அறியாமலேயே ஒரு விதமான படபடப்பு இருக்கும். ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சுமை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஆதங்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் ஓகே. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட அவங்களுடைய அதிகாரத்தை வந்துட்டு செலுத்துவாங்க. அதற்கு நீங்கள் வந்து எதிர்த்து பேசுகிறதோ இல்லை ஒரு மாதிரி உங்களுடைய குணாதிசயங்களை வந்து அவங்களுக்கு முழுமையாக வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன என்ன சொல்கிறது, என்னோடய வேலை கரெக்டாக தான் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அங்கே வந்து பனிப்போர் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பனிப்போர்னால் எப்படின்னா சண்டை நடக்கும், பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது. அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து பகையை வச்சுக்கிட்டு உங்களை வந்துட்டு பதம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுமை தேவைப்படுதுங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். செயல்பாடுகளில் நிதானம் இருக்கட்டும், வார்த்தைகளில் கவனம் இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள்லையும் ஒரு கண் இருக்கட்டும். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாக்க சிம்மம் அப்படிங்கிறது இன்றைக்கி சிரமத்தை பார்க்காது, சிறப்பாகவே இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு அலுவலகத்தில் மதிப்புகள் மேம்படும். பங்குதாரர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசு துறைகளில் அனுகூலமான பலன் உண்டு. பயனற்ற பேச்சுக்களை மட்டும் தவிர்ப்பது நல்லது. புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். உறவுகள்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் கொஞ்சம் அமைதி காக்கணும். குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அமைதி மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய வேலைகளில் கவனம் தேவை. எடுத்தோம் கவுத்தோம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நிதானமாக செயல்படுங்க. பொறுமையை கையாண்டீங்கன்னா மட்டும்தான் இந்த நாளில் நீங்கள் சாதிக்க முடியும். மேலும் இந்த நாளை பொறுத்து உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், புறம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுக்காரங்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் முன்னாடி சொன்னேன், உறவுக்காரங்களால் சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அனுகூலமான பலன் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இழுபறியை தாண்டி கண்டிப்பாக நடக்குங்க. அடுத்த பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆற்றல் வெளிப்படக்கூடிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வெற்றியை கொடுக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க. மேலும் ஒரே வரியில் சொல்லணுனாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய தேடல்களை அதிகரிக்குதுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சகல விதங்கள்லையும் நன்மைகள் உண்டு. இதைத் தொடர்ந்து நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. கடகடன்னு சொல்லணும்னா உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டும். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, அதனால் நமக்கு எந்த மாதிரியான பலன், நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவு இருக்கட்டுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக இருந்தீங்க, விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. கொஞ்சம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டாக்க சில சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. சாதகமான அமைப்பில் இருக்கணும்னு நினச்சிக்கா அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியில் உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்கள நினச்சி வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக இந்த நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. போகிறப்போ நல்ல வாசனை நிறைந்த மல்லிகை மலரை வாங்கிட்டு போயிட்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில் வளம் மட்டும் இல்லைங்க, வழி பிறக்கும். எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா, நல்லது நடக்காதா, நல்லவங்களா யாருமே நான் பார்க்கலையே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி என்ன சொல்கிறது, ஒரு அடி எடுத்து வச்சாக்க ஒன்பது அடி பின்னாடி இழுத்து விடுறீங்க. இதை வந்து நான் கடவுள்கிட்ட கேட்கவா, இல்லை என்னை நானே கேள்வி கேட்டுக்கவா, எனக்கு தோல்வி தான் நிரந்தரமா, இல்லை ஏதாவது வழி இருக்கா, இப்படின்னு மனசில் சங்கடங்களோட வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் நீங்கள் செய்யக்கூடிய அம்மன் வழிபாடு சக்தி பெற்று உங்களுடைய தன்னம்பிக்கையை தைரியத்தை அதிகப்படுத்தி எதையுமே துணிச்சலோடு எதிர்த்து சாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்காங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு இப்படி தாங்க இருக்க போகுது. நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக அமையட்டும். ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி, ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி, ஓம் துர்க்கி அம்மனே போற்றி போற்றி. முடிஞ்சது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் தெய்வங்களுடைய நாமத்தையும் மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலித்தமாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.